என்னுடைய வயது முப்பத்தி ரெண்டு. திருமணம் ஆகாத எனக்கு இனிமேல் திருமணம் ஆகுமா என்ற கேள்வியே அதிகமாக இருந்தது. இதுவரை திருமணம் ஆகாததற்கு இரண்டு காரணங்களே இருந்தன. ஒன்று பணம், இன்னொன்று அழகு. இந்த இரண்டுமே என்னிடம் மிக தூரமாகவே இருந்தது. எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டுமே. எனக்கு பிறகு ஒரு சகோதரனும் சகோதரியும் உள்ளனர். அவர்கள் இருவருமே படித்து கொண்டிருக்கிறார்கள். குடும்ப ஏழ்மையின் காரணமாக குடும்ப சுமை அனைத்தையுமே மூத்த பெண்ணாகிய நான் தான் சுமக்க வேண்டியதாயிற்று. நான் கடந்த பதினைந்து வருடங்களாக வேலைக்கு செல்கிறேன். குடும்பத்தின் ஏழ்மையை விரட்ட வேண்டும் என்று நினைத்தேனே தவிர எனது திருமணத்தை பற்றி கனவுகள் கூட இதுவரை நான் கண்டதில்லை. எனது அம்மாவிற்கும் இதில் வருத்தமே. என்ன செய்வது, ஏழ்மை என்றால் அப்படிதான். எனது அம்மாவும் விடாப்பிடியாக திருமணம் தேடி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த வயதில் என்னை திருமணம் செய்து கொள்ள எந்த ஆண்மகனும் சம்மதிக்க மாட்டான். அம்மாவிற்கு எப்படியும் என்னை திருமணம் செய்து வீட்டை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்ற குறியாகவே இருந்தார். ஒரு நாள் என்னை அழைத்த அம்மா, உனக்கு ஒரு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து உள்ளேன். ஆனால் அவருக்கு இரண்டு முறை திருமணமாகி இருவரையுமே விவாகரத்தும் செய்துவிட்டார். மாப்பிள்ளைக்கு வயதும் அதிகமில்லை. உன்னை விட ஒரு வயதுதான் மூத்தவர். இரண்டு நாட்களில் உன்னை பெண் பார்க்க வருவதாக சொல்லியிருக்கிறார் என கூறினார். எனக்கு அவர் கூறியதை கேட்டதும் கோபமாக வந்தது. இரண்டு முறை திருமணமானவரை எதற்காக எனக்கு திருமணம் செய்து வைக்கிறீர்கள் என கோபத்துடன் கேட்டேன். அம்மாவோ, இந்த விவாகரத்து மாப்பிள்ளையின் மேல் தவறு இல்லை. அவர் திருமணம் செய்து கொண்ட இரு பெண்களுமே அவரின் அப்பாவின் மேல் வீணாக பழி சுமத்தி பிரிந்து சென்று விட்டனர். மாப்பிள்ளைக்கு சொந்தமென்று சொல்லிக்கொள்ள அவரின் அப்பா மட்டுமே உள்ளார். அறுபது வயது முதியவரான அவரை கவனிக்க முடியாமல் ஏதேதோ பழி சுமத்தி மருமகள்கள் சென்று விட்டனர். மாப்பிள்ளையின் அப்பாவும் மகனின் வாழ்க்கை வீணாகிவிடக் கூடாது என்பதற்காக மகனுக்கு பெண் தேடி கொண்டிருக்கிறார். அவரை நீ திருமணம் செய்து கொண்டால் சந்தோஷமாக வாழலாம். அவரிடம் பணத்திற்கு எந்த குறையும் இல்லை. பெரும் பணக்காரர்கள். நீ நல்லபடியாக அவர்களை அனுசரித்து போவாய் என எனக்கு நம்பிக்கை உள்ளது. அது மட்டுமல்லாமல் உனக்கும் கல்யாணம் வயதை தாண்டி விட்டது. இவ்வளவு நாள் எங்களுக்காக உழைத்து உனது சந்தோஷத்தை நீ இழந்ததே போதும். அவரை நீ திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். அவரின் அப்பாவை உனது சொந்த அப்பாவை போல நினைத்து அவருக்கு தேவையானதை செய்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உனது முடிவில்தான் உனது சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையே உள்ளது. நீ எடுக்கக்கூடிய தவறான முடிவால் அவர்களின் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்பதை நீ நினைவில் கொள் என்று கூறிவிட்டு சென்றார். எனக்கு இது வித்தியா எனக்கு இது வித்தியாசமாகப்பட்டது. இருவரின் விவாகரத்துக்கு மாமனார் எப்படி காரணமாக இருக்க முடியும் என யோசித்தேன். அதுவே மாமியாராக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இங்கு மாமியாரும் இல்லை. மாப்பிள்ளைக்கு ஒரு அப்பா மட்டுமே. விவாகரத்து ஆகும் அளவிற்கு அவர் என்ன செய்திருப்பார்? ஒருவேளை சிறிய விஷயங்களுக்காக இப்பொழுது இருக்கும் பெண்கள் வயதான மாமனாரை கவனித்து கொள்ள முடியாது என்பதால் பொய்யான பழி சுமத்தி விவாகரத்து வரை சென்று விட்டார்களோ என எனக்குள் பல சிந்தனைகள் தோன்றியது.
எனது அம்மா சொல்வது ஒரு வகையில் நியாயமாகவே இருந்தது. நானும் கடைசி வரை கல்யாணமாகாமல் இருந்துவிட்டால் எனது சகோதர சகோதரிகளின் வாழ்க்கையும் என்னால் வீணாகிவிடும். அம்மாவை நினைக்கும் பொழுது பாவமாகவும் இருந்தது. நானும் கடவுள் மேல் பாரத்தை போட்டுவிட்டு அவர்களுக்காக சரியென்று சம்மதமும் தெரிவித்தேன். ஆனால் அப்பொழுது எனக்கு தெரியவில்லை, நரகத்தின் கதவு எனக்காக திறக்கப் போகிறது என்று. அம்மாவும் என் சம்மதத்தில் மகிழ்ச்சி அடைந்தார். மாப்பிள்ளை வீட்டாருக்கும் தெரிவிக்க இரண்டு நாட்களில் பெண் பார்க்க வருவதாக கூறியிருந்தனர். அவர்களும் கூறியது போலவே இரண்டு நாள் கழித்தும் வந்தனர். மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையின் அப்பா மட்டுமே வந்திருந்தனர். சொந்த பந்தங்கள் என்று யாரும் வரவில்லை. மாப்பிள்ளையின் அப்பாவை பார்த்ததும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். எனது அம்மா சொன்னது போல அறுபது வயது கிழவனைப் போல அவரது தோற்றம் இல்லை. பார்ப்பதற்கு மாப்பிள்ளையை விட பத்து வயது பெரியவனாகவே தோற்றமளித்தார். எங்களது வீட்டை மிகவும் கூர்மையாக கவனித்து கொண்டு இருந்தார். மாப்பிள்ளையை பார்ப்பதற்கும் நன்றாகவே இருந்தார். இவ்வளவு பெரும் பணக்காரர்கள் எதற்காக இரண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறார்கள்? அது மட்டுமல்லாமல் என்னை போல் ஏழை குடும்பத்தில் திருமணம் செய்ய எப்படி சம்மதித்தார்கள் எனவும் நான் யோசித்தேன். பிறகு அம்மாவிடம் மாப்பிள்ளையிடம் தனியாக பேச வேண்டும் என்று கூற அவரோ என் மேல் கோபப்பட்டார். மாப்பிள்ளையின் அப்பா இதற்கெல்லாம் சம்மதிக்க மாட்டார். திருமணத்துக்கு பிறகு நீ எவ்வளவு வேண்டுமானாலும் தனிமையில் பேசிக்கொள்ளு, யார் உன்னை எதுவும் கேட்க மாட்டார்கள், இப்பொழுது வேண்டாம் என மறுத்துவிட்டார். நானும் அவரிடம் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் கடைசி வரை அவர் சம்மதிக்கவே இல்லை. பிறகு அம்மாவும் மாப்பிள்ளையின் அப்பாவும் திருமணம் தேதியை குறித்தனர். போகும் பொழுது என்னை அழைத்த வருங்கால மாமனார் என்னிடம் ஒரு பணக்கட்டை கொடுத்து, இன்றிலிருந்து நீ எங்கள் வீட்டில் மகள், உன்னை வெகு சீக்கிரமே இங்கிருந்து அழைத்துச் செல்வோம் என்று கூறிவிட்டு சென்றார். எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு நல்லவராக இருக்கும் இவரால் எப்படி இரண்டு பெண்கள் விவாகரத்து செய்து சென்றனர் என யோசிக்கவும் தொடங்கினேன். அவர்கள் போன பிறகு எனது தோழி என்னை பார்க்க வந்தாள். என்னிடம் வந்து தனியாக இவர்கள் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என கேட்க நான் அனைத்து விவரங்களையும் கூறினேன். பதட்டமான அவள், இவர்களை பற்றி எனக்கு நன்கு தெரியும், ஏற்கனவே இரண்டு முறை திருமணம் செய்து விவாகரத்து செய்துவிட்டனர். அதற்கு காரணம் மாப்பிள்ளையின் அப்பாதான். அவர்தான் மருமகளிடம் தவறாக நடந்து கொண்டார் என ஊரில் பேசிக்கொள்கிறார்கள் என கூற, இதை கவனித்து கொண்டிருந்த எனது அம்மாவோ தோழியிடம் வந்து, உனக்கு வெக்கமாயில்லையா? வயதான ஒருவரின் மேல் ஒன்றும் தெரியாமல் பழி சுமத்தி எனது பெண்ணின் மா என் மனதை குழப்பி விடுகிறாய், போ இங்கிருந்து என விரட்டிவிட்டார். அவளும் பிறகு பார்ப்போம் என்று சைகை காண்பித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். கோபமாக என்னிடம் திரும்பிய அம்மா, அடுத்தவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு மாமனாரிடம் காரணமின்றி நீ சண்டையிட்டு இந்த வீட்டிற்கு வந்தால் உனக்கு இங்கு இடமில்லை. மாமனார் உனது அப்பாவை போன்றவர், புரிந்து நடந்து கொள் என கூறிவிட்டு சென்றார். மிகவும் மனக்குழப்பத்துடன் இருந்த எனக்கு திருமணமும் நடைபெற்றது. திருமண செலவு அனைத்தையுமே மாப்பிள்ளையின் வீட்டாலேயே பார்த்து கொண்டனர். நானும் மாப்பிள்ளை வீட்டார் வீட்டிற்கு சென்றேன். வீடு மிகவும் பெரியதாக இருந்தது. சில உறவினர்கள் என்னை தயார் செய்து முதலிரவுக்காக மாப்பிள்ளையின் அறைக்கு அனுப்பியும் வைத்தனர். நானும் பதட்டத்துடனே அவருக்காக காத்திருந்தேன். சிறிது நேரத்திலேயே மாப்பிள்ளையும் வந்தார். அவரின் பெயர் அருண். அமைதியாக என் அருகில் வந்து அமர்ந்தவர் சிறிது நேரம் யோசித்து பின்பு பேச ஆரம்பித்தார். இன்றிலிருந்து நீ இந்த வீட்டின் முதலாளி. நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை.
உனக்கு தெரிந்திருக்கும், இதற்கு முன்பு இரண்டு பெண்கள் நான் விவாகரத்து செய்துவிட்டேன் என்று. அவர்களைப் போல் நீயும் நடந்து கொள்ளாதே என்றார். நான் அவரிடம் எதற்காக அவர்களை விவாகரத்து செய்தீர்கள் என்று கேட்க, அவரோ எனது அப்பாவிடம் தரக்குறைவாக நடந்து கொண்டார்கள் என்றார். நானும் விடாமல் எதற்காக அப்படி நடந்து கொண்டார்கள், நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்றால் அதே போல நானும் தவறு செய்யாமல் இருக்க எனக்கு பாடமாக இருக்கும் என்றேன். நீ சொல்வது சரிதான், ஆனால் சில நாட்களுக்கு என்னிடம் இதை பற்றி எதுவும் கேட்காதே என்றார். என்னிடமும் எனது அப்பாவிடமும் அன்பாக நடந்து கொள், அதுவே போதுமானது. நீ இப்பொழுது எனது மனைவியாகிவிட்டாய், உனக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். அதற்கு பதிலாக எனது அப்பாவை உனது அப்பாவை போல நினைத்து நடத்த வேண்டும். ஞாபகம் வைத்துக்கொள், எனது அப்பாவை பற்றி குறை சொல்லும் முன் இதற்காகத்தான் இரண்டு விவாகரத்துகள் நிகழ்ந்துள்ளன என்பதையும் நினைவில் கொள். அவரை சந்தோஷமாக பார்த்துக்கொள். அவர் சந்தோஷமாக இருந்தால் நம்மை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கும் நல்லது செய்வார். உனது சகோதர சகோதரிகளையும் பெரிய படிப்பாக படிக்க வைத்து அவர்களை பெரிய ஆளாக வளர்த்து விடுவார். எனது அப்பாவிடம் பணமும் நிலமும் அளவுக்கு அதிகமாகவே உள்ளது. அதை புரிந்து நடந்து கொள் என்றார் கணவர். எனக்கு இப்பொழுது ஓரளவு புரிந்து போனது. மாமனாரை எனது அப்பாவை போல் பார்த்து கொண்டால் எனது குடும்பமும் நன்றாக இருக்கும். எனது குடும்பத்தில் சின்ன சின்ன சந்தோஷத்திற்காக எனது சகோதர சகோதரிகள் ஏங்கி போயிருந்தனர். அவரை நன்றாக பார்த்து கொண்டால் அவர்களும் நல்ல கால் அவர்களுக்கும் நல்ல காலம் பிறக்கும் என்பது எனக்கு தெளிவாக புரிந்து போனது. பிறகு நானும் கணவர் அருணிடம் என்னால் உங்களது அப்பாவிற்கு எந்த தொந்தரவும் வராது, அவரை நல்லபடியாக பார்த்து கொள்வேன் என நம்பிக்கையும் ஊட்டினேன். இதை கேட்ட அவரும் சந்தோஷமடைந்தார். பிறகு நான் பிறகு அவர் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த ஒரு வைர மோதிரத்தை எடுத்து எனது விரலில் மாட்டிவிட்டார். இதை பார்த்த நான் ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சி அடைந்தேன். காரணம், அதற்கு முன்பு வரை நான் வைரத்தை கண்டதே இல்லை. கணவரும் உனக்கு தெரியுமா இந்த மோதிரம் யார் தந்தது என்று கேட்க நானே தெரியாது என்பது போல தலையாட்டினேன். பிறகு அவரே, இது எனது அப்பா உனக்கு முதலிரவில் அன்பளிப்பாக கொடுக்கும்படி கொடுத்தார். இதற்கு முன்பு விவாகரத்து செய்த இரண்டு மனைவிகளுக்கும் இதே போலவே மோதிரத்தை கொடுத்து அனுப்பினார். விவாகரத்து பெற்ற பிறகு கூட நான் அவரிடமிருந்து அதை திரும்ப பெறவில்லை. அவர்களுக்கு விவாகரத்துக்கு பின்னர் நிறைய பணமும் சில இடங்களையும் எழுதி வைத்தோம். எங்கள் தரப்பில் இருந்து அவர்களுக்கு எந்த துரோகமும் செய்யவில்லை. இது கடவுளுக்கு தெரியும். ஆனால் நமது சமுதாயம் எப்பொழுதுமே பெண்களுக்கே முன்னுரிமை தந்து வருகிறது. அதனால்தான் எனது அப்பாவின் மேல் மோசமான பழிகளை சுமத்திய பொழுதும் அந்த பெண்களின் தரப்பில் தான் நியாயம் உள்ளதாகவே பேசினர். நானும் அவர் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தேன். எப்படியிருந்தாலும் தன் முதல் மனைவிகளை பற்றி நல்ல விதமாக கூறவில்லை. இது எனக்கு சற்று நிம்மதியும் அளித்தது. காரணம், முதல் மனைவிகளின் மேல் அவருக்கு அன்பு இல்லை என்பது புரிந்தது. நானும் ஒரு ஒரு முடிவுக்கு எடுத்தேன். எனது கணவரையும் அவரின் அப்பாவையும் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் என நினைத்தேன். அப்பொழுது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. அருண் கதவை திறக்க அங்கே அவரது அப்பா ஒரு தட்டில் இரண்டு டம்ளர்களை வைத்து அதில் பாலை எடுத்து வந்திருந்தார்.
அவனிடம் அவரிடம் இந்த பாலை குடித்து விடுங்கள் என்று கூற, அருண், அப்பா உங்களுக்கு எதற்கு சிரமம், ஒரு குரல் கொடுத்திருந்தால் நானே வந்திருப்பேனே என கூற, அவரும் பரவாயில்லப்பா குடித்து விடுங்கள் என கொடுத்துவிட்டு சென்றார். ஒரு டம்ளரை என்னிடம் கொடுத்த அருண் தனது டம்ளரை எடுத்து ஜன்னலின் வெளியே பாலை ஊற்றினார். இதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் பாலை ஊற்றினீர்கள் என கேட்க அவரோ, எனக்கு பால் விருப்பமில்லை, அப்பாவின் மனது நோகக்கூடாது என்பதற்காக தான் அதை நான் வாங்கினேன். நீ உனது பாலை குடித்துவிடு, ஒன்றும் செய்யாது, கவலைப்படாதே என என்னை பார்த்து சிரித்தார். எனக்கு இது வித்தியாசமாகப்பட்டது. மேலும் பல கேள்விகள் எழ, இன்று நமக்கு முதலிரவு, தேவையில்லாமல் கேள்விகள் கேட்டு கணவரின் மனநிலையை மாற்ற விரும்பவில்லை. நானும் அமைதியாகிவிட்டேன். என்னை நெருங்கிய அருணும் இரவை இன்பமாக தொடங்கினார். இரவு முழுவதும் பாச மழையை பொழிந்து கொண்டிருந்தார். எனக்கு இதுபோல் அன்பான ஆண்மையுள்ள கணவனை எதற்காக இரண்டு பெண்களும் விட்டு சென்றனர்கள் என ஆச்சரியமாகவும் இருந்தது. பொழுதும் விடிந்ததும் எனது அருகே பார்க்க அருண் இங்கே இல்லை. பாத்ரூமில் அவர் குளித்து கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. நானும் அரை தூக்கத்தில் கிடந்தேன். அப்பொழுது அரை கதவு திறக்கும் சத்தம் கேட்க லேசாக தலை நிமிர்த்து பார்த்தேன். அங்கு எனது மாமனார் நின்று கொண்டிருந்தார். நானும் அரைகுறை ஆடையுடன் படுத்திருந்தேன். அவர் வருவதை பார்த்ததும் அதிர்ச்சியுடன் ஆடைகளை சரி செய்து அமர்ந்து கொண்டேன். மனதிற்குள் இவர் ஏன் இப்படி வித்தியாசமாக நடந்து கொள்கிறார் என தோன்றியது. எனது அருகில் வந்த அவர் பையில் இருந்த ஒரு ஜரிகை பொருத்திய துப்பட்டாவை எடுத்து எனது தலையில் போர்த்தினார். என்னிடம், மருமகளே, இது மிகவும் அதிர்ஷ்டமான துணி. இதை நீ வைத்திருந்தால் உனக்கு சந்தோஷமும் அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரும். இதற்கு முன்பு இருந்த மருமகள்கள் இருவருமே நான் கொடுக்கும் பொழுது அதை வாங்கி கொள்ளவில்லை. நீ இதை வைத்து கொண்டு நமது குடும்பத்தையும் உனது கணவரையும் சந்தோஷமாக வைத்துக்கொள் என கூறி எனது நெற்றியில் முத்தமிட்டார். அவர் முத்தமிடும் பொழுது எனக்கு வேர்த்து விறுவிறுத்து போனது. ஒரு அப்பா தன் மகளுக்கு அன்பின் அடையாளமாக நெற்றியில் முத்தமிடுவது வழக்கம். ஆனால் ஒரு மாமனார் எப்படி அதே போல செய்ய முடியும் என பதற்றத்துடன் யோசித்து கொண்டே அமர்ந்திருந்தேன். இதை பற்றி அருணிடம் கூறலாம் என்றால் நேற்று இரவு அவர் பேசியது ஞாபகத்திற்கு வந்தது. அவரிடம் சொன்னால் முதல் நாளே எனது அப்பாவை பற்றி குறை கூற தொடங்கிவிட்டாயா என்று என் மேல் கோபப்படவும் வாய்ப்புள்ளது என்பதால் நான் அமைதியாக இருந்துவிட்டேன். அருணும் குளித்துவிட்டு வெளியே வர அப்பாவை பார்த்ததும், அப்பா காலையிலேயே எதுவும் விசேஷமா, எதற்கு இங்கு வந்தீர்கள் என கேட்க, அவரோ ஒன்றுமில்லை, மருமகளுக்கு புது துணி ஒன்றை அன்பளிப்பாக கொடுக்கலாம் என்று வந்தேன் என கூறி துணியை காண்பித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவர் அவர் சென்ற பிறகு என்னை பார்த்த அருணும், இந்த துணியை இன்று முழுவதும் அணிந்து கொள், இது எனது அப்பாவிற்கு பிடிக்கும் என கூறினார். நானும் அவர் முத்தமிட்டதை சொல்லலாமா வேண்டாமா என யோசித்த பிறகு சொல்லாமல் அமைதியாகி போனேன். திருமணமாகி மூன்று நாட்கள் கடந்துவிட்டன. இதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் எனது மாமனாரின் ஒரு நடவடிக்கை மட்டும் எனக்கு வித்தியாசமாகப்பட்டது. ஏதாவது வேலைகளை சொல்லி என்னுடன் பேசுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருந்தார்.
அருணும் கல்யாணமாகி இரண்டு நாட்களிலேயே தனது வியாபாரத்தில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். நானும் புகுந்த வீட்டை எனது வீடாக நினைத்து கொண்டு அனைத்து வேலைகளையுமே செய்ய ஆரம்பித்தேன். தினமும் வீட்டை சுத்தம் செய்வது, சமைப்பது என அப்பொழுது எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருந்தேன். எங்கள் வீட்டில் ஒரு வேலைக்கார பெண்மணியும் வேலைக்கு இருந்தார். ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது மாமனாரின் அறையை சுத்தம் செய்யலாம் என கதவை திறந்து பார்த்தேன். அங்கே மாமனார் திரும்பி உட்கார்ந்து எதையோ படித்து கொண்டிருந்தார். நான் வந்ததை அவர் கவனிக்கவில்லை. உள்ளே சென்று பார்த்த எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. எனது மாமனார் அறை முழுவதும் பெண்களின் ஆடையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. வளையல், மேக்கப் செட் என அனைத்தும் அங்கு காணப்பட்டது. நான் அதிர்ச்சியாகி அனைத்தையுமே பார்த்து கொண்டிருக்க இதை கவனித்து விட்டார் எனது மாமனார். அவரும் பதட்டமடைந்து என்ன வேண்டும் என்று கேட்க நான் சுதாரித்து, இல்லை, இந்த அறையை சுத்தம் செய்ய வேண்டும் என்றேன். அதெல்லாம் வேண்டாம், எனது அறையை நானே சுத்தம் செய்து கொள்கிறேன் என கூறி எனது கையை பிடித்து வெளியே அழைத்து வந்தார். பின்பு அறையை பூட்டிவிட்டு வெளியே சென்று விட்டார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எனது மாமியார் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. அப்படியென்றால் இந்த பெண்ணின் ஆடைகளை யாருடையதாக இருக்கும் என யோசிக்க ஆரம்பித்தேன். இங்கே இதை பற்றி அருணிடம் சொன்னால் முன்னாள் மனைவிகளைப் போல நீயும் பழி சுமத்துகிறாயா என நினைப்பாரோ என்று நினைத்து அப்படியே விட்டுவிட்டேன். ஒரு நாள் சமைத்து கொண்டு இருக்கும் பொழுது தெரியாமல் கையில் சுடுநீர் பட்டுவிட்டது. எனது சத்தத்தை கேட்டு ஓடி வந்த மாமனார் எனது கையை பார்த்து பதறிப்போனார். பின்பு என்னை அழைத்து வந்து சோபாவில் அமர வைத்து ஐஸ் கட்டிகளை என் கையில் மேல் வைத்து கொண்டிருந்தார். அப்பொழுது எனது மாமனார் என்னுடன் உரசி கொண்டு அமர்ந்திருந்தார். நானும் வேண்டாம் என்று நகர்ந்து போக அவர் விடுவதாக இல்லை. மீண்டும் மீண்டும் எனது அறையிலேயே உட்கார்ந்து கொண்டு ஐஸ் கட்டிகளை கையில் வைத்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் நானும் வேண்டாம் என்று கைகளை உதறிவிட்டு எனது அறைக்கு சென்று விட்டேன். எவ்வளவு அன்பாக இருந்தாலும் ஒரு மாமனார் மருமகளின் இடையே இடைவெளி வேண்டும். ஆனால் இவர் என்ன காரியம் செய்கிறார் என என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் இரவு எதேச்சையாக சமையலறைக்கு வர எனது மாமனார் அறையிலிருந்து ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. நானும் அதிர்ச்சியடைந்து அவரின் அறைக்கு அறையில் சென்றதும் அந்த அழுகுரல் நின்றுவிட்டது. அவரின் அறை உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. நானும் மீண்டும் வருகிறதா என சிறிது நேரம் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு அந்த அழுகுரல் கேட்கவில்லை. என்னவாக இருக்கும், பெண்ணின் அழுகுரல் யாருடையதாக இருக்கும் என யோசித்து யோசித்து குழம்பியும் போனேன். இதை அனைத்தையுமே அருணிடம் சொன்னால் கூட நம்ப மாட்டார். மாறாக என்மேல் பழி சுமத்தி விவாகரத்து செய்துவிடவும் வாய்ப்பு உள்ளது என்று எண்ணினேன். ஆனால் எனது மாமனார் ஏதோ தவறு செய்கிறார் என்பது மட்டும் புரிந்தது. நானும் எனது தோழிக்கு போன் செய்து அனைத்து விவரங்களையும் கூறினேன். பின்பு இதற்கு முன் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களை பற்றி விசாரிக்க சொன்னேன். அவளும் இரண்டு நாள் கழித்து எனக்கு அதிர்ச்சியான விஷயத்தை சொன்னார். அவர்கள் யார் என்றும் தெரியவில்லை, எங்கிருந்து வந்தார்கள் என்றும் தெரியவில்லை, விவாகரத்து பெற்ற பின்னர் எங்கு சென்றார்கள் என்றும் தெரியவில்லை என்றாள். எனக்கு இது மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை மகனை வேண்டாம் என்று கூறியதால் அவர்களை ரூமில் அடைத்து வைத்து கொடுமை செய்கிறாரோ எனவும் தோன்றியது. எது எப்படி இருந்தாலும் அவரை கையும் களவுமாக பிடித்து அருணின் முன் நிறுத்தி அவரின் முகத்திரையை கிழித்து விடலாம் என்று முடிவு செய்து சமயம் பார்த்து நான் காத்து கொண்டிருந்தேன்.
ஒரு நாள் எப்பொழுதும் ஒன்பது மணிக்கே வந்துவிடும் அருண் அன்று பதினோரு மணி ஆகியும் வரவில்லை. நானும் அவருக்காக பதட்டத்துடன் காத்து இருந்தேன். வெளிப்புறம் கேட்டை பூட்டிவிட்டாலும் அருணிடம் அதன் ஒரு சாவி இருந்தது. அதை திறந்து கொண்டு தான் தினமும் வருவார். நானும் அவரின் வருகைக்காக வாசலில் நடந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது மாமனாரின் அறையிலிருந்து அன்று கேட்டது போலவே ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. நான் மீண்டும் பதட்டமாகி இன்று எப்படியும் கண்டுபிடித்து விட வேண்டும் என எண்ணி அரைக்கதவு வழியாக செல்லாமல் பின்பக்கம் ஜன்னல் வழியாக சென்று பார்த்தேன். அதிர்ஷ்டவசமாக ஜன்னலும் திறந்திருந்தது. அது ஒரு ஆள் உள்ளே இருக்கும் அளவிற்கு வசதியாக இருந்தது. நானும் யோசிக்காமல் ஜன்னலில் ஏறி குதித்து மாமனாரின் அறைக்குள் நுழைந்தேன். அங்கே கட்டினில் துப்பட்டாவை போர்த்தி கொண்டு ஒரு பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். அங்கே எனது மாமனார் இல்லை. நானும் அவசரமாக சென்று அனைத்து கதவுகளையும் திறந்து வைத்தேன். அதிர்ஷ்டவசமாக அருணும் வந்துவிட்டார். அவரும் ஒரு பெண் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதை கண்டார். அவரும் அருகில் சென்று யாராக இருக்கும் என யோசித்தவரே தலையில் இருந்த துணியை விலக்கி பார்க்க நாங்கள் இருவருமே அதிர்ந்து போனோம். அங்கே எனது மாமனார் பெண்ணின் ஆடைகளை உடுத்தி கொண்டு அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருந்தார். கையில் மொபைலை வைத்து பார்த்து கொண்டிருந்தார். அதில்தான் அந்த பெண்ணின் அழுகுரல் கேட்டது. எங்களை பார்த்து பதட்டமடைந்து அப்படியே மயங்கி விழுந்தார். பதறிப்போன அருணும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இவருக்கு ஏதோ ஒரு சம்பவத்தை அடிக்கடி நினைத்து பார்ப்பதனால் மனம் சற்று குழம்பிவிட்டது, வேறு ஒன்றும் பயப்படும்படியாக பிரச்சனை ஒன்றும் இல்லை என தெரிவித்தார். இதை கேட்டதும் எனது கணவர் அருண் சமாதானம் அடை அடைவார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் தொடர்ந்து அழுது கொண்டிருந்தார். எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. என்னவென்று புரியாமல் நான் அவரை மெல்ல சமாதானம் செய்ய முற்பட்டேன். அவராகவே பேசத் தொடங்கினார். அப்பா போனில் பார்த்து கொண்டது எனது தங்கை இருக்கும் பொழுது பிடித்த வீடியோ என கூறினார். இதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவரே தொடர்ந்தார். எனக்கு ஒரு தங்கையும் இருந்தாள். சிறு வயதிலேயே எங்களது அம்மா இறந்து விட்டார். அதன் பிறகு வேறொரு திருமணம் செய்து கொள்ளாமல் அப்பா தான் எங்களை அன்பாக வளர்த்தார். தங்கைக்கு படிப்பு முடிந்ததும் திருமணம் செய்து வைக்கலாம் என முடிவு செய்த அப்பா நல்ல இடத்தில் சம்மதமும் பேசி முடித்தார். நாங்கள் அனைவரும் இந்த திருமணத்தில் மகிழ்ச்சியாக இருந்தோம். திருமணத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு புதிய ஆடை எடுப்பதற்காக அப்பாவும் தங்கையும் துணிக்கடைக்கு சென்றனர். அனைத்தையுமே எடுத்துக்கொண்டு திரும்பி வரும் வழியில் வண்டியிலிருந்து தவறி விழுந்து விட்டாள் எனது தங்கை. சுற்றியிருந்தவர்கள் வேடிக்கை பார்த்தார்களே தவிர யாரும் உதவுவதற்கு முன் வரவில்லை. வெகு நேரமாக வலியால் துடித்து கதறிக் கொண்டிருந்தாள் தங்கை. அப்பாவால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரும் கதறி அழுதார். பின்பு சில நாள் சில நல்ல உள்ளங்கள் இருவரையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். ஆனால் எனது தங்கையோ உயிர் பிழைக்கவில்லை. சில நாட்கள் சோகமாக இருந்த அப்பாவை நான் தான் சிறிது நான் சிறிது சிறிதாக தேற்றினேன். ஆனால் அவர் முழுமையாக மனம் மாறவில்லை என்பது இப்பொழுதுதான் எனக்கே தெரிகிறது. தங்கை இறக்கும் பொழுது எடுத்த வீடியோ அவருக்கு எப்படி கிடைத்தது என்று தெரியவில்லை. அதை பார்த்துதான் தினம் அழுது கொண்டிருக்கிறார் என இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது என எனது கணவரும் அழ ஆரம்பித்தார். எனக்கும் இப்பொழுதுதான் ஒரு விஷயம் புரிய ஆரம்பித்தது. என்னையும் சரி, இதற்கு முன்பு இருந்த மருமகளிடமும் சரி, தனது சொந்த மகளாகவே அவர் பார்த்திருக்கிறார். ஆனால் நான் நினைத்தது போலவே அவர்களும் நினைத்து விவாகரத்து வரை சென்றுவிட்டனர். அனைத்து உண்மைகளையும் புரிந்து கொண்ட நான் கணவரான அருணிடமும் இதை பற்றி கூற அவரும் ஆச்சரியமடைந்து, உண்மைதான், நான் தான் தவறு செய்துவிட்டேன். இதே போல ஒரு பிரச்சனை அம்மா அப்பாவிற்கு இருக்கும் என்று தெரிந்திருந்தால் வீணாக இரண்டு பெண்களின் வாழ்க்கையை நான் கெடுத்திருக்கவே மாட்டேன். அப்பொழுதே அவருக்கு சிகிச்சை அளித்து குணப்படுத்தி இருப்பேன் என்றார். நடந்து நடந்து நடந்தது நடந்துவிட்டது. இனிமேல் எதையும் மாற்ற முடியாது என்று உணர்ந்து கொண்ட அவரும் அப்பாவையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தோம். அதன் பிறகு சிறிது சிறிதாக குணமடைய தொடங்கினார் எனது மாமனார். அவரை புரிந்து கொண்டதால் எந்த ஒரு செயலும் எனக்கு தவறாக தெரியவில்லை. நானும் அருணும் மகிழ்ச்சியாகவே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.